பார்சிலோனாவில் நடக்கிற கார் பந்தயத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பயங்கரமான ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு. நேற்று அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா பயங்கர சார்மியான லுக்கில் இருந்தார். அண்ட் காரையும் பார்த்தீங்கன்னா ரேஸ் ட்ராக்ல பறக்க விட்டுருந்தாரு. இப்போ குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் முடிச்சுட்டு நம்ம ஏகே வார்ம் அப் செஷனில் கலந்துட்டு இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஏகே கால் பண்ணி அவர் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருக்காங்க. வரக்கூடிய ரேஸ்க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கணும், உங்களை மாதிரி ஒரு தைரியம் யாருக்கும் இல்லை, ஏன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் ரேஸில் கலந்துருக்கீங்க அப்படின்றத பற்றி நம்ம ஏகேட்ட நிறைய பேர் கால் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கார் ரேசிங் காஸ்டியூம்ல நம்ம ஏகே பார்க்கறதுக்கு வேற லெவல் லுக்கில் இருந்தார். அண்ட் காரும் பார்த்தீங்கன்னா தெரிய லெவலில் இருந்துச்சு. ajithkumar racing அப்படின்னு போட்டு அந்த காரில் எழுதியிருக்கும், எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வைரல் ஆகிட்டு இருக்குது நேற்று ஷேர் ஆயிருந்த அந்த கார் ரேசிங் வீடியோஸ் எல்லாமே. ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ கார் ரேஸில் கலந்துக்க போறாரு அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்ம ஏகேக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது, ஏகேவோட ட்ரீம்னு கூட சொல்லலாம். ஏகேக்கு நடிப்பை விட காரு, ஏரோ மாடலிங் இந்த மாதிரி விஷயத்தில் தான் நிறைய பேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே இந்த ரேஸில் ஒரு தாறுமாறான வேற லெவலான ஒரு சம்பவம் பண்ணும் அப்படின்றது நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தில் நடிச்சிட்டாரு, இன்னொரு பக்கம் விடாமுயற்சி படத்துலையும் நடிச்சிட்டாரு. ஸோ 2025 வந்து நம்ம ஏகே டாமினேட் பண்ணுற ஒரு இயராக தான் இருக்கும். அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்ஸும் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி விட்டு வராங்க கைஸ். அது மட்டும் இல்லாமல் இப்போ தொடர்ந்து நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர ரேஸ் எல்லாத்துலையும் கலந்துக்கணும். அண்ட் எல்லா ரேஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் ஒரு சம்பவம் பண்ணு சொல்லிட்டு நம்ம ஏகே ஃபேன்ஸ் மூலியமாக நம்ம வாழ்த்திக்கலாம் நம்ம ஏகேவை. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ், பொலிட்டிஷியன் எல்லாமே நம்ம ஏகேக்கு ஃபோன் பண்ணி அவர் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வார்ம் அப் செஷன் அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு நம்ம ஏகே. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.